இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே காஞ்சிநகர் எஸ் எம் மதிவாணன் சார்பாக மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்
வெயிட் பண்ணுங்க. டாடா ஏஸ் வெளியே போயிட்டு வெயிட் பண்ணுங்க. டாடா ஏஸ் வெளியே போனா
வெள்ளூருக்கு அருகாமையில் இருக்கின்ற வேட்டுப்பட்டி பால்பாண்டி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் காஞ்சிநகர் எஸ் எம் மதிவாணன் சார்பாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காலை. அந்த காலைகளை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் மணப்பட்டி பன்னீர் ராஜாகுழு. வாகப்போ வாடிவாசல் வந்திருக்க பன்னீர் ராஜா குழு. மதுரை மாவட்டம் மணப்பட்டி பன்னீர் ராஜா குழு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடைசி தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு ஒதுக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஒப்பில்லா வட்ட குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் பெண்கள் குலமையிட்டால் காலை சதுராடு.
நாளைய வரலாறு. ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொருத்தீர் என்று பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
பட்டும் கரம் கொண்டு சித்தன உடல் வளைத்து பட்டண விழி உருட்டி களமாடும் காலைக்கு நிகர் உண்டா இம்மண்ணில்? துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது. வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது. கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாடி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை நாளூர் நாடு அரசவர் மாச்சமே குருஸ் கோந்தவை நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மண் கண்ட வீரம் என்று சொல் கொண்ட வீரம் என்று தளராத ஓட்டம் என்றென்று வேளா சீவி நிற்கும் அரசனூர் காலையின் கொம்பு அழகுதான். அதை ஏவி நின்று மார்புக்கும் வேட்டுப்பட்டி வீரரவன் சிறப்புதான். எனதானவனுக்கு என்னால் பெயர் போற்ற நின்றாடும் காளையா? இல்லை குழு வானவனுக்கு தோழனாய் தோல் கொடுக்கும் காளையர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காலையா?
கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்தார் ஒன்பது நண்பர்களா என பொருத்திருந்து பார்ப்போம்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
சித்தன உடல் வளைத்து பட்டன வெளி உருட்டி களமாடும் காலைக்கு நிகருண்டோ இம்மண்ணில். கொட்டுவது ரத்தமே ஆனாலும் மோதி பார்ப்பவன் நம் தமிழர் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களாக என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக துரைத்து வாசையை என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா? இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா? இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையில் வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு மலைகளில் கன்று குட்டியாய் சுற்றி திரிந்த என்னை தன் மலை அழைத்து வந்து கட்டுத்துறை பூசை செய்து தினமும் காலை வேளையிலே நடை பயின்று மூச்சிறைக்க நீச்சலிட்டு மாலை வேளையிலே சத்தான தானியங்கள் வழங்கி வாரத்தில் ஒருமுறை என் வீரத்தை சோதித்து பார்க்க அழைத்து வந்திருக்கின்றார். என் முதல்வரின் நம்பிக்கை வீண் போக விடமாட்டேன். இறுதி வரை வெற்றிக்காக போராடுவேன். இல்லையே இது எதிரிகளை என் கொம்புகளால் பந்தாடுவேன் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற காளையா? இல்லை பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கின்றது. நாமெல்லாம் தமிழக நாடே எது வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம். சீக்கிரம்
சீட்டியடிகள் கைதட்டுங்க வீரர்களை. சீட்டியடிகள் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
கவனம்
மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு, அப்ப கவனம்.
கவனம்.
மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்க.